உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM ஞாயிறு முதல் தினமும் இரவு எட்டு மணிக்கு.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டு திட்டத்திற்கு மத்திய அரசு இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் கடனுதவியை பெற்றுத் தந்தது என்றும், அதில் ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாயை மட்டுமே தமிழக அரசு செலவு செய்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருந்தார். உண்மையில் இதுவரை இத்திட்டத்திற்காக பதினெட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாக தங்கம் தென்னரசு தெளிவுபடுத்தினார். இதில் தமிழ்நாடு அரசு பதினோராயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயும் வெளிநாட்டு நிதி நிறுவன கடன் மூலம் ஆறாயிரத்து எண்ணூற்று இரண்டு கோடி ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளது. பொது முதலீட்டு குழுவினரால் பரிந்துரைக்கப்பட்ட மத்திய அரசின் பங்கான ஏழாயிரத்து நானூற்று இருபத்தைந்து கோடி ரூபாயில் ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு இதுவரை அளிக்கவில்லை என்றார். மத்திய அரசு தனது பங்கினை அளித்து இதை மத்திய அரசு திட்டமாக மாற்றி செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM ஞாயிறு முதல் தினமும் இரவு எட்டு மணிக்கு.